முடியல மூசா.
என்ன முடியல தாத்தா?
எதுவுமே முடியல, நம்மால எதுவுமே முடியல. ஒரே விரக்தியா இருக்கு.
தாத்தா
பின்ன என்னப்பா, கல்யாணி தான் நம்ம தேடி வந்த பொண்ணு, அவளுக்குள்ளதான் ஒளிச்சு வைக்கப்பட்ட லீயோட உயிர்பாகம் இருக்குன்னு தெய்வமே சூட்சகமா சொல்லிடுச்சு. சரின்னு பரணிசாமியாரை பார்க்க போனா வாங்கன்னு வாய் நிறைய கூப்பிட்ட மனுஷன் அறைக்குள்ள போன அடுத்த நிமிஷமா இறந்து கிடக்கிறாரே. சாமியாரையும் காப்பாற்ற முடியல, நாமளும் முன்னேற முடியல. எந்த வழியில போனாலும் அது முடிஞ்சு போன முட்டுச்சந்தாவே இருக்கு. முடியலப்பா.
தாத்தா, முடிவு நெருங்க நெருங்க சோதனைகள் வலிமையா இருக்கும். அதுக்காக நாம சோர்ந்து போயிட்டா ஜெயிக்க முடியாது தாத்தா. நீங்க சொன்ன மாதிரி போக வேண்டிய தூரம் மீதி இருக்கிறப்பவே போற பாதை முடிஞ்சு போச்சுன்னா நாம போன பாதை தப்புன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
லீயுடைய கொலைப்பட்டியல்ல சாமியாரும் சேருவார்னு நாம அப்ப நினைக்கல, இப்பதானே தெரியுது.
சரி, போனதை பத்தி என்ன பண்றது? அடுத்து என்ன பண்ணலாம் மூசா?
இருந்த ஒரு துருப்புச்சீட்டும் அந்த பரணி சாமியார் இப்ப அவரும் போயிட்டாரு. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியலையே தாத்தா.
கடவுளை கூப்பிட்டு கேட்கலாமா?
வேணாம் தாத்தா, நாமளே இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்ப்போம்.
பண்ணலாம், ஆனா எந்த வழியா பண்றது?
முதல்ல நாம கல்யாணியை ஆராய போய் தானே லீ பயந்து திருட்டு பட்டம் கட்டி கவுண்டர் மூலமா நம்மள துரத்தி அடிக்க வச்சான். அந்த கவுண்டரையே நாம மறுபடியும் போய் பார்த்து உண்மையை சொன்னா என்ன?
அப்பவே நம்ம சொன்னா ஒத்துக்காதவரு இப்ப சொன்னா ஒத்துக்குவாரா?
ஒரு விஷயத்த சொன்னா யாருதான் அதை சொன்ன உடனே நம்பிடுறாங்க? காலந்தானே அது உண்மைன்னு உணர்த்துது. இப்ப இந்த இடைவெளியில அம்மன் நகையை திருடின நாம திருடின உடனே ஊரை விட்டு போகாம ஏன் அதை அங்கேயே மறைச்சு வச்சிருந்தோம்னு கவுண்டர் யோசிச்சிருந்தா அது நமக்கு சாதகமான விஷயம் தானே?
ஆமா.
அப்ப வாங்க கவுண்டர் போய் பார்க்கலாம்.
வா போவோம்.
வாங்க.
ச்சே, பைத்தியம் இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை.
யார் தான் நினைச்சாங்க? பாவம், பைத்தியம் தூக்கில தொங்குறத பார்த்து எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு.
ஏய், இது பைத்தியமோ இல்ல நார்மலா இருக்கிறவங்களோ, யாரு செத்தாலும் சாவு சாவு தான்.
கௌரி, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்?
இது சாவா இல்ல பேய் வாங்கின காவா?
இது கொலையா இருந்தாலும் அந்த பேய் இதை பண்ணிருக்க சான்ஸே இல்ல.
ஏன் சான்ஸ் இல்ல?
கயல்விழிக்கு பூசாரியும் பாகியமும் படையல் வச்சத நாம எல்லாரும் சேர்ந்து பார்த்தோம்ல.
படையல் வச்சா ஒண்ணும் பண்ணாதா?
படையல் மட்டும் இல்ல, பேய் கிட்ட போய் ரெண்டு பேரும் அழறாங்க. ஊர் ஜனங்களை ஒண்ணு பண்ணாதன்னு வேண்டுறாங்க. தியானமும் பண்ணது பைத்தியம். அப்புறம் எப்படி பேய் அந்த பைத்தியத்தை போய் கொல்லும்?
அது கொலையா இருந்தாலும் இது அந்த பேய் பண்ணிருக்காது.
இந்த பைத்தியத்தை ஃபாலோ பண்ணி எல்லா மர்மங்களையும் நம்ம கண்டுபிடிக்கலான் இருந்தா இந்த பைத்தியம் மர்மமான முறையில தூக்கு மாட்டி தொங்குது. இருந்த ஒரு துருப்பு சீட்டும் போச்சு. இனி எதை வச்சு யாரை வச்சு மர்மத்தை கண்டுபிடிக்கிறது? எல்லாம் கௌரி உன்னாலதான் கெட்டது.
என்னாலயா? என்னால என்ன கெட்டது?
ஆமா, முந்தா நேத்து அந்த பைத்தியம் நம்ம கிட்ட மாட்டும் போது எல்லா விஷயத்தையும் ஈஸியா கடந்திருக்கலாம். அப்படி இருந்தா இந்த மாதிரி டென்ஷன் இருந்திருக்குமா?
நானா அதுகிட்ட ஒன்னும் சொல்ல வேணாம்னு சொன்னேன்.
நீ தானே மிரட்ட வேணாம்னு தடுத்த.
சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்கிற அந்த பைத்தியம் நாம இனிமே என்ன பண்ணாலும் சொல்ல போறது இல்ல. அதுகிட்ட கேட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்றதை விட அதுக்கு தெரியாம நாம அதை ஃபாலோ பண்ணி விஷயத்தை தெரிஞ்சுக்கலாமே தான் அப்ப நான் வேணான்னு சொன்னேன்.
போ, போய் பைத்தியம் செத்து பரலோகம் போச்சு, போய் ஃபாலோ பண்ணு போ.
டேய், எப்படி இருந்தாலும் நமக்கு கண்டிப்பா வேற வழி கிடைக்கும். நாம நிச்சயமா எல்லா மர்மங்களையும் கண்டுபிடிப்போம். சரி, பாட்டி திடுவாங்க, வாங்க வீட்டுக்கு போலாம். வா.
வா வா.
என்னய்யா வேலை செய்யறீங்க? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க எல்லாம் என்ன வேலை செய்யறீங்க? காவா தண்ணி கணத்துல விழுந்து பம்பு சட்டை முழுகிறது கூட தெரியாத அளவுக்கு அப்படி என்னத்த வெட்டி முறிக்கிறீங்க? வருஷத்துல 4 தடவை பம்பு செட்டை மாத்துறதுக்கு என் தோட்டத்துல என்ன பணமா காய்க்குது? சொல்லுங்களேன் ஐயா. அட சொல்லி தொலைங்களையா. மாசம் பிறந்தா 1000 ரூபாய் சம்பளம், 25 படி அரிசி வாங்க தெரியுது இல்ல? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாதா? தொண்டை இடையே கத்துறல்ல.
ஐயா.
நீங்களா
ஐயா, ஒரு நிமிஷம் கோவப்படாம நாங்க சொல்றத கொஞ்சம் கேளுங்கய்யா.
திருட்டு நாய்களா? உங்களுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா கையும் களவுமா பிடிபட்டதுக்கு அப்புறமும் நாங்க தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறமும் நாங்க சொல்றத கேளுங்க ஐயான்னு இங்க வந்து நிப்பீங்க. ஏய், இவனை யாரா ஊருக்குள்ள விட்டது?
இல்லங்கய்யா, அந்த திருட்டே ஒரு சதிகாரம் பண்ண நாடகங்க.
ஏய், என்னடா நாடகம் சினிமான்னு வசனம் பேசிக்கிட்டு வைரமாலை உங்க பையில தானே எடுத்தோம்?
ஆமாங்க ஐயா, ஆனா அதை நாங்க திருடி கொண்டு போய் பைக்குள்ள வைக்கலைங்கய்யா.
ஓஹோ, அதுவே கால் முளைச்சு உங்க பையில வந்து உட்காந்துக்கிச்சா? ஏய், அன்னைக்கே உங்களை கண்ட துண்டமா வெட்டி போட்டிருக்கணும். உயிரோட விட்ட தப்பா போச்சு. ஏய், இவங்களை அடிச்சு காலுக்கு எல்லாம் உடைச்சு ஊருக்கு வெளியே தூக்கி போட்டு வாங்கடா.
ஏய், ஐயா ஐயா ஐயா, அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா, நாங்க திருடலைங்க
வாங்கடா, வாங்க, அடிச்சு கொல்லுங்கடா அவங்கள.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, நாங்க திருடுங்கள.
ஐயா, ஐயா சத்தியமா நாங்க அதை திருடல ஐயா.
சொன்னா கேளுங்க, நாங்க திருடுங்கல, உண்மைதாங்க சொல்றோம்.
ஐயா அடிக்காதீங்க ஐயா, ஐயா
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, நாங்க திருடுங்களையா, அடிக்காதீங்க, சொல்றோம், அடிக்காதீங்க.
ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்க கௌரி கூட்டிட்டு போற?
சொல்றேன்டா இரு.
எப்பா கண்டுபிடிக்கிறோன்ற பேர்ல பேயோட நாம தான் ராத்திரி அதிகமா அலையிறோம்.
டே பாலு, நல்லா அலைஞ்சாதான் நம்மளால நினைச்சதை கண்டுபிடிக்க முடியும். சரி வாங்க, அங்க போய் உட்காந்து பேசலாம்.
ம். அப்பா அப்படியே பாயத்துல எடுத்துட்டு வந்திருந்தா ஹாயா படுத்துக்கிட்டே பேசிட்டு இருக்கலாம்.
ஆமாண்டா, உனக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுத்தா கூட உனக்கு ஜாலி தான்.
அது கூட நல்ல ஐடியால, உங்க அப்பா செலவுலயே பண்ணிடலானே.
ஐயோ, கொஞ்சம் வெட்டி பேச்சு பேசாம இருக்கீங்களா?
சரி விட்டு நான் சொல்லு.
டேய் கொட்டாவே விடாதடா.
கெட்டாவி பத்தி பேசும்போது கொட்டாவி வரதானே செய்யும்.
ஐயோ, உன்னால தலை வலிடா. சரி, இப்ப நான் எதுக்கு உங்களை கூட்டிட்டு வந்தேன்னா, இந்த ஊர்ல இருக்கிற மர்மங்களை கண்டுபிடிக்க நாம அந்த பைத்தியத்தை தான் பெருசா நம்பிட்டு இருந்தோம்.
ஆனா அந்த பைத்தியமோ மறிச்சு போய் பைத்தியமா இருக்கையா என்ன பண்றது?
டேய் ரொம்ப கடிக்காதடா, கொஞ்சம் சீரியஸா பேசு.
ம்.
பைத்தியம் செத்து போனது கூட ஒரு மர்மம் தான்.
இந்த லைன்ல அந்த பைத்திய செத்த மர்மத்தையும் கண்டுபிடிக்கணும்.
எல்லாரும் பைத்தியத்து மேல ரொம்ப பாசமா இருக்கீங்க. Very good very good. அச்சா அச்சா.
நான் ஒரு வார்த்தை பேசணும்னா நீங்க எல்லாரும் 9 வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க. அப்ப நான் சொல்ல வந்த விஷயத்தை எப்படி சொல்லி முடிப்பேன்? Keep quiet. So பைத்தியம் இறந்த பிறகு நமக்கு இருக்கிற ஒரே வழி அந்த பாழடைஞ்ச வீடு மட்டும்தான். அங்க போனாதான் எல்லாத்தையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
ஏன் கௌரி, அங்க ஏற்கனவே போய் அடிபட்டது பத்தாதா? மறுபடியும் போய் அடிபடணுமா?
அது மட்டும் இல்ல கௌரி, அங்க எத்தனை தடவை போயிருக்கோம், எந்த தடயமும் கிடைக்கலையே.
கௌரி, ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், அது என்ன உனக்கு பிடிச்ச பிக்னிக் பிளேஸா? எதுக்கு எடுத்தாலும் அங்கேயே போகணுன்ற?
டேய் பாலு, நீ கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? கயல் வழிதான் கொலை செஞ்சான்னு சொல்றீங்க. அப்போ நம்ம கயல் வழியை தானே ஃபாலோ பண்ணி போகணும். கயல் வழியை ஃபாலோ பண்ணி போகணும்னா நம்ம அந்த பாழடைஞ்ச வீட்டுக்கு தானே போகணும். அதனாலதான் நான் அடிக்கடி அங்க போகணும்னு சொல்றேன்.
முடிச்சிட்டியா? உன்னோட விளக்கத்தை நீ சொல்லிட்ட, இப்போ நான் கேட்கணும். இந்த விஷயத்துல கயல்விழி மட்டும்தான் மர்மமா? சங்கரம் பிள்ளையிலிருந்து பூசாரி, தேன்மொழி இப்படி எல்லாருமே மர்மமா தான் இருக்காங்க. நாம அவங்கள ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சா என்ன?
ஏய், இதுல இந்த கயல்விழி தான் மெயின், மத்தவங்களாம் சும்மா சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்.
ஆமா, அதோட இன்னும் அந்த தேன்மொழி வேற யாருன்னு கண்டுபிடிக்கல.
இப்ப புரியுதா? கயல்விழிய பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கயல்விழியை தான் ஃபாலோ பண்ணி போகணும்.
ஒரே ஒரு தத்துவம் சொல்லட்டுமா?
சரி சொல்லு.
ஒரு பெரிய மனுஷன் எங்க போறாரு ஏன் போறாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவர்கிட்டயே கேட்கப்படாது. அவரோட டிரைவர் பிடிச்சாதான் விஷயம் எல்லாத்தையும் கறக்கலாம்.
தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்க நாங்க தயாரா இல்ல. நாளைக்கு மத்தியானம் நாங்க எல்லாரும் பாழடைஞ்ச வீட்டுக்கு போறோம். விருப்பம் இருந்தா நீ வா, இல்லைன்னா வேற யாரையாவது ஃபாலோ பண்ணிட்டு ஒதுங்கி போ.
கௌரி, இவன் கிட்ட என்ன சொன்னாலும் புரியாது. நீ ஏன் இவன் கிட்ட தேவையில்லாம கத்திட்டு இருக்க?
சரி வாங்க, நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போலாம். பாய்.
பாய்
பாய்.
எனக்கு என்ன பேசினாலும் புரியாதா? பேயடி வாங்கணும்னு இருந்தா விதி விட்டா போகும். போங்கடி போங்க, வந்து நானும் என்னன்னு பாக்குறேன். <laughs>
உண்மையான திருடனை கூட இப்படி தண்டிக்க மாட்டாங்க. நிலைமை புரியாம இந்த பாடுபடுத்துறாங்களடா.
வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற இந்த கிராமத்து ஜனங்களுக்கு நாம ஒரு பலமான ஆதாரத்தோட மாட்டி இருந்தா விடுவாங்களா தாத்தா?
டேய், அந்த ஆதாரமே ஒரு சண்டாளம் பண்ண சதி வேலை தானடா. அந்த விளக்க கூட விடலையே.
கிராமத்து பெரிய மனுஷங்களுக்கு மன்னிப்போ மறுபரிசீலனையோ கிடையாது போல இருக்கு.
கல்யாணியும் சந்திக்க முடியல. நம்ம தெய்வம் சொன்னபடி சாமியாரை சந்திக்க போனா அவரும் இறந்து கிடக்குறாரு. அம்மன் விட்ட வழின்னு மறுபடியும் கவுண்டரை பார்க்க போனா அங்க அடிச்சு விரட்டுறாங்களே. நாலாம் பிறைக்கு நீ 8 நாளே இருக்கிற இந்த நிலைமையில கல்யாணி உடம்புல இருக்கக்கூடிய லியோட உயிர் பாகத்தை எப்படி வெளியில கொண்டு வர போறோம்? கல்யாணம் எப்படி காப்பாற்ற போறோம்? லியை எப்படி ஜெயிக்க போறோம்? லியை அழிச்சு எப்படி பூதலோகத்தை மறுபடியும் மீட்க போறோம்? எதுவுமே புரியலையே மூசா. வெற்றிக்கு எந்த முகாந்திரமும் இல்லாத போது நாம எப்படி வெற்றியோட முகவரி அடைய போறோம்? பட்ட கஷ்டம், விட்ட கண்ணீர், எடுத்த முயற்சி எல்லாமே பாழ்தானா? இந்த போராட்டத்துக்கு தோல்விதான் பரிசா? சாவுதான் சன்மானமா?
தாத்தா, ஏன் இப்படி விரக்தியா பேசுறீங்க?
ஆதரவு இல்லாம அந்தரத்துல பறக்கிற மாதிரி இருக்கு மூசா. வேற எப்படி பேச முடியும்?
தண்ணியில தத்தளிக்கிற ஒரு கட்டெரும்புக்கு எப்படி ஒரு மிதக்கிற தக்கை உதவி செய்யுதோ அதே மாதிரி நமக்கு ஒரு தக்கை கிடைக்கும். இல்ல ஏதாவது ஒரு அற்புத பறவை ஒரு இலையை கிள்ளி போடும். நாமும் கரை சேருவோம். கவலைப்படாதீங்க தாத்தா. நித்தம் நடக்கிற இந்த சத்திய போராட்டம் நிச்சயம் ஒரு நாள் நமக்கு வெற்றியை கொடுக்கும். நம்புங்க தாத்தா.
எப்படி மூசா இன்னும் இவ்வளவு நம்பிக்கையோட பேசுற?
நாம தான் ஜெயிப்போங்கிற எண்ணம் தான் போர்க்களத்தோட முதல் ஆயுதமே. அது என்கிட்ட இன்னும் கூர் மழுங்காம இருக்கு தாத்தா.
வேண்டாத வேலையை பார்க்கறதுக்கு நம்மளை தவிர இந்த உலகத்துல வேற எவனும் கிடையாது.
டேய், எதிரா வேண்டாத வேலை?
தோ இந்த அழகான பங்களாக்கு போறோமே, அந்த வேலை தான்ப்பா.
டேய் பாலு, நீ இன்னும் சமாதானமே ஆகலையா?
இல்ல.
என்ன கௌரி, வீட்டுல கேட்கும்போது நல்லா மண்டைய மண்டைய ஆட்டிட்டு இங்க வந்து குறுக்க பேசுறான்.
ஏய், இவன் கிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட். வாங்க நம்ம வேலையை பார்த்துட்டு போலாம்.
ஆமா ஆமா போங்கப்பா. ஏய் குண்டச்சி, அந்த பேய் உன்னை சாவடிக்குதோ இல்லையோ, கண்டிப்பா நான் உன்னை சாகடிச்சிருவேன்டி.
ஏய், காமெடி பண்ணாம வாடா.
ஐயோ காமெடிஷன்பா.
சீ.
நீங்க போங்கப்பா. ஐயோ காப்பாத்துங்களேன். ஐயோ என்னால் தாங்க முடியலையே. ஐயோ யாரா காப்பாத்துங்களேன். ஐயோ ஆ ஐயோ வாங்களேன்.
ஏய் பாலு தானே கத்துறது,
ஆமா.
ஐயோ தாங்க முடியலையே.
வாங்க என்னன்னு போய் பாப்போம்.
ஐயோ ஆ ஆ ஐயோமா ஐயோ இழுத்துட்டு போகுது. ஐயோ முடியல. ஆ ஏய் கூல் டவுன் யார், கூல் டவுன். எதுக்கு டென்ஷனா இருங்க? நான் ஜஸ்ட் ஒரு ரிஹர்சல் தான் பார்த்தேன். இப்போ பேய் வந்து இழுத்துட்டு போச்சுன்னா டைமுக்கு கத்தணும்ல, அதனால தான். ஏய் practice makes a man perfect yeah.
ஏய், இவன் தொல்லைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. ச்சே, முதல்ல இவனை சாவடிக்கணும்.
ஏய், அத அந்த பேயே பாத்துக்கோ. நாம எதுக்கு இவன் பழிப்பாவத்துக்கு ஆளாகணும்? வாங்க முதல்ல வந்த வேலையை பாப்போம்.
ம்.
ஆமா, இவர் பெரிய கலெக்டர், பெரிய வேலை முடிக்க போறாரு.
ஏய், close your mouth.
Thank you. ஔ
வாங்க, மூஞ்சிய பாரு.
சரிப்பா, நீங்க என்ன தேடணுமோ தேடிட்டு வந்துருங்க. நீங்க கோர்ட்ல தாக்கல் பண்ணும் போது நானும் கூட வரேன்.
டேய், இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்கிட்ட இருந்து நல்லா வாங்கி கட்டிக்க போற.
ஆமா ஆமா, இன்னைக்கு இவனுக்கு நேரமே சரியில்லை.
ம்.
என்னப்பா அவதான் கடுப்பேத்துறானா, நீங்க ரெண்டு பேருமா? நானே ஒரு தடையுமும் கிடைக்கலன்னு கடுப்புல இருக்கேன், நீங்க ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய் இப்ப நீ என்னங்கிற?
இங்க பார்ப்பா, நீங்களா போய் க்ளூ தேடிட்டு வாங்க, நான் இங்கேயே உட்காந்து வெயிட் பண்றேன்.
அப்ப இரு, நாங்க போறோம்.
போங்க.
எங்க உட்காருறது? அட காலடியிலே இருக்கே.
வாங்க.
ச்சே.